வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினேழு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கர்நாடகா, அதாவது ஒட்டுமொத்த கர்நாடகா கேரளா கடலோர பகுதிகளிலையும் வங்கக்கடலின் வங்கதேசம் மற்றும் மியான்மர் இடைப்பட்ட கடற்பகுதியை ஒட்டிய வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளிலும் ஆங்காங்கே மேலடுக்கு சுழற்சி நீடித்து கொண்டிருந்தாலும் வலுவான மேலடுக்கு சுழற்சி கட்டுப்படுத்தும் அமைப்பாக அரபிக்கடலில் கேரளா கர்நாடகா கரையோரமும், வங்கக்கடலில் வங்கதேசம் மற்றும் மியான்மர் அதனை ஒட்டியுள்ள மத்திய வடக்கு மத்திய வடகிழக்கு வங்கக்கடற் கடற்பகுதிக்கு மேலே நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று கேரளாவிலே தீவிரமடைய போகிறது. இன்றைக்கு தேதி பதினேழு, பதினாறு பதினேழு தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்று ஏற்கனவே நாம் அறிக்கையில் கொடுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு தென்மேற்கு பருவக்காற்று குவிதல் கேரளா கர்நாடக பகுதி வழியாக, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக, கணவாய் பகுதிகள் வழியாக, தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடல் வரைக்கும் பயணித்து அப்படியே வங்கக்கடலின் மேலடுக்கில் மியான்மர் வங்கதேசம் வரைக்கும் பயணிக்க இருக்கிறது. அதனையும் தொடர்ந்து அதனையும் தாண்டி பயணிக்க இருக்கிறது. ஆனால் தற்பொழுது தமிழ்நாட்டின் ஊடாக இந்த கா தென்மேற்கு பருவக்காற்று பயணிக்க இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டில் வெப்ப சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே நேற்றைக்கு கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள், அதாவது புதுக்கோட்டை மாவட்ட தலைநகர் பகுதி உட்பட சென்னை உட்பட ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்ட நிலையில் இன்றைக்கு படிப்படி இன்றிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். ஆனால் ஒதுக்குதலுடன் கூடிய மழைப்பொழிவு தான். வலுவான ஒரு தென்மேற்கு பருவமழை இல்லை. எல்லாமே வளிமண்டல சுழற்சியின் காரணமாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய வெப்பசலன மழை போல வெப் தென்மேற்கு பருவமழையாகும், இடிமழை பொழிவாகும்.
அதன் அடிப்படையில் கர்நாடகா மற்றும் கேரளாவின் கடலோர பகுதிகளில் தொடங்கும் அந்த தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீலகிரி மற்றும் வால்பாறை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் வலுவாகவும், கொஞ்சம் தான், ரொம்ப கிடையாது, இல்லாத மழை வரப்போகிறது, அவ்வளவுதான். வால்பாறை நீலகிரி மாவட்ட பகுதிகளிலையும் கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் தேனி மாவட்ட பகுதிகளிலையும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இந்த நேரத்தில் பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் தென் மாவட்ட கணவாய் பகுதி வழியாகவும், பாலக்காட்டு கணவாயில் கொஞ்சம் கூடுதலாக, கோயம்புத்தூர் மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் மதிய வேளையில், காலைக்கு பிறகு முன் மதிய வேளையில், மாலை அதாவது இரவில் கூட ஒரு சில இடங்களில், மாலை இரவில் பெரும்பாலும் காற்றாகத்தான் இருக்கும், மதிய வேளையில் சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றிலிருந்து ஒரு சில நாட்கள், அதாவது ஒரு இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்குமே, வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும், இருபத்தைந்து இருபத்தாறு வரைக்கும், அதுக்கு பிறகும் மழைப்பொழிவு நீடிக்கும். ஆனால் இந்த அமைப்பின் காரணமாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதி கேரளா பகுதியிலையும் கேரளாவிலையும் முதலிடத்தை அரபிக்கடலோர பகுதிகளில், குறிப்பாக மங்களூரு கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதியில், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், காவிரி நீர்பிடிப்பு பகுதினா உடனடியாக கொட்டி தீர்த்து அணைகளை நிரப்பி விடும்னு நினைத்து விடாதீர். சும்மா பதிமூணு பதினாலு டிஎம்சிக்கு கீழே குறைந்து போன அந்த மேட்டூர் நீர்மட்டத்திற்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக கர்நாடகா அணைக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு சரிவு மற்றும் வயநாடு, குடகு உள்ளிட்ட கேரளாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கொஞ்சம் தான். அணையோட கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு, இருப்பது பதிமூணு. பாருங்க, என்ன எண்பது டிஎம்சி கிட்ட குறையுது. எண்பது டிஎம்சி என்பது எண்பது நாளைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கண்ணடி வரணும். நாற்பது நாளைக்கு இருபத்தையாயிரம் கண்ணடி வரணும். புரியுதுங்களா? நாற்பது நாளைக்கு இருபத்தையாயிரம் கண்ணடி வந்தால் தான் அணை நிரம்பும், இல்லைன்னா ஓரளவிற்காக நிரம்பும். ஆனால் அந்த அளவிற்கு இப்பொழுது மழை இல்லாவிட்டாலும் அறவே இல்லாத மழை அந்த இடத்தில் பெய்ய போகிறது. நீலகிரி வால்பாறை இடைப்பட்ட பகுதியிலையும் கேரளா, அதாவது கே மேற்கு தொடர்ச்சி மலையில் வரக்கூடிய அந்த தடுக்கக்கூடிய அந்த காற்று அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது அணைகளுக்கு கொஞ்சம் நீர்வரத்தை கொடுக்கும். பெரிய அளவில் எதிர்பார்த்திட வேண்டாம். ஆனால் கோழிக்கோடு மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் கனமழை பொழிவு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதிகளில் கொஞ்சம் சாரல் இன்றிலிருந்து ஒரு ஒரு வார ஒரு வாரத்திற்கு அவ்வப்பொழுது சாரல் வரலாம், அவ்வப்பொழுது மழை இருக்கலாம். ஆனால் ஒரு தென்மேற்கு பருவமழை போலவும் இல்லாமல் ஒரு கோடை போல இல்லாமலும் காற்று பகுதியாக காற்றும் இருக்கும், திடீரென்று காற்றும் இருக்கும், திடீரென்று மழையும் இருக்கும், திடீரென்று சாரலும் இருக்கும், திடீரென்று ஒரு தெளிவான வானமும் இருக்கும் என்று மாறி மாறி அமையக்கூடிய வானிலையை கோயம்புத்தூர் மாவட்டம் காற்று பகுதி, திருப்பூர் மாவட்ட காற்று பகுதிக்கு கொடுக்கும். ஆனால் இன்றை விட நாளைக்கு பரப்பில் கூடிய மழைப்பொழிவு இருக்குது. அந்த பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக சாரலோட அளவு கூடும். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்தில் கொஞ்சம் நல்ல சாரல் எட்டும். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்தில் ஒரு நல்ல வலு ஒரு வலுவான சாரலை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றிலிருந்து சாரலுக்கு வாய்ப்பு, அதாவது ஒரு மேகம் வரலாம், ரெண்டு மூணு துளிகள் தூறல் விழுந்துட்டு போகலாம் இன்றைக்கி, அல்லது லேசாக நனைக்கலாம். நாளைக்கு கொஞ்சம் லே இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் நனைக்கலாம். இப்படியே இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரித்து தென்மேற்கு பருவமழை சாரல் மழைப்பொழிவு கணவாய் பகுதிகளில் கொடுக்கும். அந்த சாரலில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் வரைக்கும், வட உள் மாவட்டங்கள்னு சொல்வதை விட மலை மறைக்கும் காற்று பகுதி. நேற்றைக்கு பாருங்க, மதுரை மாவட்டத்தில் மழை, அதே போல் கொடைக்கானலில் மழை. கொடைக்கானலில் பெய்தது வெப்பசலத்துடன் கூடிய வளிமண்டல சுழற்சி மழை. அதே நேரத்தில் வெப்பச்சலன மழை புதுக்கோட்டையில் பெய்தது. அது அப்படியே பொன்னமராவதி பகுதி கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் கொடுக்காவிட்டாலும் மலை மறைக்கும் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் காற்று அதிகரிக்கும் பொழுது மலைக்கு கிழக்கு பகுதியில் மதுரை வடக்கு நத்தம் பகுதி மற்றும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் அப்படியே வங்க கடலோரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வரைக்கும், விழுப்புரம் கூட, மதுரை, அதாவது சரியாக சொல்லப்போனால் கா ஒரு மைய காற்று பகுதி அப்படின்னு சொல்ல போனால் இந்த கந்தர்வக்கோட்டை, தஞ்சாவூர், இந்த மன்னார்குடி இந்த பகுதி தான் மைய காற்று பகுதி. அதாவது தாராபுரத்துலேருந்து வரக்கூடிய காற்று மணப்பாறை, திருச்சி இடைப்பட்ட பகுதி வழியாக, கந்தர்வக்கோட்டை, தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதி வழியாக, அப்படியே டெல்டா மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு போகும். இதுதான் வலுவான காற்று பகுதி. இந்த காற்று பகுதி தவிர்த்து தவிர்த்துன்னா முற்றிலுமாக தவிர்த்துன்னு சொல்ல முடியாது. இங்கே கூட ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். காற்றோட வேகத்தை பொறுத்து காற்று மெதுவாக வந்துச்சுன்னா வெப்பத்தால் லேசானது இந்த இடத்துலையே சந்திக்கும். காற்று வேகமாக இருந்துச்சுன்னா கடலுக்குள்ளே போயிடும். அது மாதிரி தான். ஆக தமிழ்நாட்டிலே மழை வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கூடுதல் வாய்ப்புன்னா கர்நாடகா ஆந்திர எல்லையோரம், அப்புறம் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள், மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை வடக்கு, திண்டுக்கல் தெற்கு, அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதிகள், அப்படியே அப்படியே தமிழ்நாட்டில் தென் கடலோரத்தில் கூட தென் உள்பகுதிகளில் கூட ஓரிரு இடங்கள் ஓரிரு இடங்கள் தான். பரவலான மழைப்பொழிவு கிடையாது. எங்கே வேணாலும் மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆனால் கூடுதல் வாய்ப்பு என்பது வட கடல் ஓரம், வட உள் மாவட்டங்கள், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், அப்படியே பெரம்பலூர், அரியலூர், திருச்சி வடக்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, இது வாய்ப்பு கூடுதல்.
அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள் ஒரு சில இடங்கள், திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட பகுதி, அப்படியே சிவகங்கை மாவட்ட பகுதி ஒரு சில இடங்கள்ல இருக்கும் மழை. ஆனால் கூடுதல் வாய்ப்பு என்பது கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள். இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். இருபத்தி மூணு வரைக்கும், இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். வெப்பசலனம் மற்றும் தென்மேற்கு பருவக்காற்றுடன் இணைந்த மழைப்பொழிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தென்கடலோரம், தென் உள்பகுதிகளெல்லாம், அதாவது தென் கடலோரம் வாய்ப்பு குறைவு. அப்படியே தென் உள்பகுதிகளில் பொழிந்தாலும் குறைவான பரப்பில் இருக்கும். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், மலை மறைக்கக்கூடிய பகுதிகள், வெப்பம் மிகக்கூடிய பகுதிகள், காற்று நுழையாத பகுதிகள், காற்றுனா வெப்ப சலனத்திற்கு சாதகம் ஏற்படக்கூடிய பகுதிகள், இந்த எங்கெங்கன்னு சொல்லியிருக்கோம், அந்த பகுதிகள் கண்டிப்பாக இருக்கும். வெப்பசலன மழைப்பொழிவு, காற்று வளிமண்டல சுழற்சி காற்று வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி வரைக்கும் குவிகிற காரணத்தினால வரக்கூடிய நாட்களில் அந்த பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். வட உள் மாவட்டங்கள்லையும் கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வான மேகம் சூழ்ந்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்படும். பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பில்லை. வந்தால் கிழக்கு, அதாவது மேற்கு திசையிலிருந்து மாலை இரவில், புதுக்கோட்டை பகுதியிலிருந்து மாலை இரவில் வரலாம். ஆனால் உறுதியாக பரவலான கனமழை பொழிவிற்கு வாய்ப்பில்லை. ஒரு சில இடங்களில் இருக்கலாம் மாலை இரவில். டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம் மாலை இரவில். ஆனால் வான மேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற ஒரு நிசப்தமான ஒரு வானிலையையும் கொடுத்து கொண்டிருக்கும். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருங்கள். அடுத்தது நீண்டகால வானிலை அறிக்கை. நன்றி.